யாழ். பருத்தித்துறை தும்பளையை பிறப்பிடமாகவும் கனடா Toronto வை வசிப்பிடமாகவும் கொண்ட மரியாம்பிள்ளை செபஸ்தியாம்பிள்ளை அவர்கள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலஞ்சென்று மரியாம்பிள்ளை செபமாலை தம்பதிகளின் பாசமிகு மகனும் தும்பளை புனித மரியன்னை மற்றும் லூர்து அன்னை ஆலய முன்னைய நாள் நிர்வாக மரியம்மா அவர்களின் அன்பு கணவரும் அருளானந்தம் பிலோமினா மற்றும் காலஞ்சென்றவர்களான லூர்த்தம்மா, திரேசம்மா, ராஜேந்திரம், திரவியம் ஆகியோரின் அன்பு சகோதரரும் அண்டன் அல்வீனஸ், மேரி கிறிஸ்டினா, எட்வர்ட் ரத்னகுமார், மேரி புளோவ்ரா, மரிய கொட்வின் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ராஜி, செல்வி, ஜோர்ஜ், ஜெசிகா, போல், தீபா, பிரானா ஆகியோரின் பாசமிகு மாமனாரும் ஜஸ்டினா, ஜான்சன், ஜேட், ஜாஸ்மின், ஜாய்சன், ஜெனோசன், டினுஷா, டிலு, ஜெப்சன், ஜெனனி, டியான், டெவின், டெனா, அமீசா, அசான், அஸ்டன் ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்காக ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஆறு மணி தொடக்கம் பிற்பகல் பத்து மணி வரை, பின்னர் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று முற்பகல் எட்டு மணி தொடக்கம் முற்பகல் பத்து மணி வரை Ajax Crematorium and Visitation Centre Canada என்னுமிடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அன்னாரின் திருப்பலி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று முற்பகல் பத்து முப்பது மணியளவில் Saint John's Mary of the People Canada என்னுமிடத்தில் நடைபெறும். அன்னாரின் நல்லடக்கம் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் Mount Lawn Funeral Home and Cemetery Canada என்னுமிடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகன் ஜெயக்குமார் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது நான்கு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஒன்பது எட்டு, மகன் உதயன் ஒன்று ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து இரண்டு ஒன்று மூன்று ஏழு ஆறு மூன்று மூன்று, மகன் ரத்னகுமார் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஏழு மூன்று எட்டு இரண்டு எட்டு ஆறு ஒன்பது, மகன் சுகிர் ஒன்று நான்கு மூன்று எட்டு இரண்டு இரண்டு மூன்று நான்கு நான்கு ஆறு மூன்று, மகள் நந்தா ஒன்று ஐந்து ஒன்று நான்கு இரண்டு மூன்று ஒன்று மூன்று இரண்டு ஐந்து ஆறு, மகன் ரெஜி ஒன்று நான்கு மூன்று எட்டு ஏழு ஆறு மூன்று மூன்று இரண்டு மூன்று எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.